தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம் மே 21. இயேசு கிறிஸ்துநாதர் கல்லறையிலிருந்து உயிர்த்து எழுந்தருளி தம்முடைய திருத்தாயாருக்கு காண்பிக்கிறார். தேவமாதா தமது திருமைந்தன் உயிர்த்ததைக் கண்டு அடைந்த பேரானந்தம். நம்முடைய ஆத்துமங்களுக்கு இரட்சகரான இயேசு கிறிஸ்துநாதர் நரக கொடுமையையும் சாவினுடைய கொடூரத்தையும் வென்று கல்லறையை விட்டு அளவில்லாத பிரதாபத்தோடு வெற்றி வீரராக உயிர்த்தெழுந்தார். அவ்வேளையில் தம்முடைய திருமாதாவை மறக்காமல் அன்னைக்கு தாம் அடைந்த மகிமையோடு காணப்பட்டார் என்பது பக்தியுள்ள சத்தியமாம். இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லனா கஸ்தி அவமான பாடுகளை அனுபவிக்கும் பொழுது அந்த பரமநாயகி அவரை விடாமல் மனோவாக்கு கெட்டாத துக்க சாகரத்தில் அமிழ்ந்திருந்தார்கள். தமது திருசரீரத்தில் அனுபவித்த வருத்தம் அனைத்தையும் அன்னை தம்முடைய இருதயத்தில் அனுபவித்தார்கள். ஆகையால் உயிர்த்து எழுந்த இயேசு கிறிஸ்துநாதர் அடைந்த கஸ்தி துன்பங்களுக்கு தகுதியான ஆனந்த சந்தோஷத்தை அளிக்க வேண்டும் என்று எண்ணி அன்னைக்கு தம்மை காண்பிக்க சித்தமானார். அவ்வாறே சர்வ நீதியுள்ள தயாபர சர்வேசுரன் தாம் மனிதருக்கு வழங்குகிற ஞான நன்மைகளை அவர்கள் தம்மை பற்றி அனுபவித்த வருத்தங்களுக்கு தகுதியானபடி வழங்குகிறார். ஆகையால் உலக மீட்பரை முழு மனதோடு நேசித்து அவர் அடைந்த துன்பங்களுக்கு இரங்கி அவருடைய திருச்சிலுவையை சுமக்கிறது போல் அவரை பின்பற்றி கல்வாரி மட்டும் பின் செல்வோமானால் அவர் பொழிகிற ஞான சந்தோஷத்துக்கும் கொடுக்கிற உன்னத மகிமைக்கும் பங்கு பற்றுவர்களாக இருப்போம். தேவமாதா தம்முடைய திருமைந்தன் மட்டற்ற மகிமை பெற்றதைக் கண்டு அடைந்த ஆனந்தம். இயேசு கிறிஸ்துநாதர் மட்டற்ற மகிமையோடு உயிர்த்ததைக் கண்டு தேவமாதா அடைந்த சொல்லிலடங்காத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆராய்ந்து பார்க்க கடவோம். அந்த பரமநாயகி தமது திருமைந்தன் சூரியனை மங்கச் செய்யும் பிரகாசத்தை அடைந்த அச்சம், சூட்சம், இலகு, பிரகாசம் என்ற மகிமை வரங்களை பெற்றதைக் கண்டு தாம் முன்னர் அடைந்த வியாகுல வேதனைகளுக்கு பதிலாக மட்டற்ற மகிழ்ச்சியால் பூரிக்கப்பட்டார்கள். அப்பொழுது அவருடைய திருவுடலில் வெற்றி அடையாளங்களைப் போல் இருக்கிற திருக்காயங்களை முத்தமிட்டார்கள். மோட்சவாசிகள் பேரின்ப வீட்டில் உணர்கிற இன்ப சந்தோஷத்தை அனுபவித்தார்கள். அனித்திய உலகில் இருந்தபோதிலும் அவர்கள் மேலான ராஜ்யத்திற்குரிய மனோவாக்கு கெட்டாத பேரின்பத்தை நுகர்ந்தார்கள். நமது ஒப்பற்ற அன்னை சொல்லொணா ஆனந்தத்தை அனுபவிக்கிறதை பற்றி வாழ்த்தி நம்மை இவ்வுலக பாக்கியங்களை வெறுக்க செய்து தாம் அடைந்த மோட்ச ஆனந்தத்தை நாமும் அடையும்படி கிருபை செய்ய வேண்டும் என மன்றாடுவோமாக.
தேவமாதா தமது திருமைந்தனிடத்தில் அவரை விட்டுவிட்ட சீஷர்கள் திரும்பிச் சேருவதைக் கண்டு அடைந்த ஆனந்தம். இயேசுநாதர் உயிர்த்ததற்கு பின்னர் அப்போஸ்தலர்களும் மற்ற சீஷர்களும் அவரிடத்தில் திரும்பி வந்து சேருகிறதைக் கண்டு தேவமாதா எவராலும் கண்டுபிடிக்கக்கூடாத சந்தோஷத்தை அடைந்தார்கள். அவர்கள் எல்லாரும் அர்ச்சிஷ்ட அருளப்பர் நீங்களாக பயந்து ஓடிப்போய் தங்களுடைய மேய்ப்பன் சாகிற வேளையில் ஆட்டுக்குட்டிகள் சிதறி போகிறது போல் சிதறியிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துநாதர் உயிர்த்தெழுந்ததின் பின் அவர்கள் மன உறுதி அடைந்து புது மனிதராகி தங்களது மேய்ப்பனிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். நாமும் அடிக்கடி பாவங்கட்டி கொண்டு பசாசுக்கு அடிமையாகி இயேசு கிறிஸ்துநாதரை மறுதலித்து விட்டு நமது திருத்தாயாருக்கு மிகுந்த கஸ்தி வருவித்தோம். எப்பொழுதும் மிகுந்த அன்போடும் ஆண்டவரை நேசித்து வரும் பரமநாயகிக்கு சந்தோஷம் வருவிப்போமாக. பரிசுத்த கன்னிகையே, எங்களுடைய பலவீனத்தால் ஒன்றும் கூடாமையால் எங்களை கைதூக்கி நாங்கள் பாவத்தில் ஒரு காலும் விழாதபடி கிருபை செய்தருளும். ஜபம். எவ்வித சுகிர்த பாக்கியத்தாலும் நிறைந்த தாயாரே, உமது திருமைந்தன் உமக்கு காணப்படும் பொழுது அந்த மகிமையான ராஜாவை தொடர்ந்து பிதா பிதாக்களும் தீர்க்க தரிசிகளும் ஆதி தகப்பன் ஆதித்தாய் முதற்கொண்டு 4000 ஆண்டுகள் வாழ்ந்திருந்த புண்ணிய ஆத்துமாக்கள் எல்லாரும் உம்மை தங்கள் ராக்கினியாகவும் நல்ல உபகாரியாகவும் வாழ்த்து கொண்டிருந்தார்கள். நீர் அவர்களுக்குள்ளே ஆண்டவளாய் நின்று அவர்களை பார்க்க அதிக சந்தோஷமும் பாக்கியமும் அனுபவித்தீரே. நீசப்பாவியாகிய நானும் அவர்களோடு உம்மை மோட்ச ராக்கினியாக வாழ்த்தி உமது திருமைந்தன் உயிர்த்ததினால் சந்தோஷப்படுகிறேன். நான் மீட்பு பெறும் வரையிலும் என்னை கைவிடாதேயும் என்று பிரார்த்திக்கிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: பரிசுத்த கன்னிகையே, இயேசுநாதருக்கு பின் நீரே என் உறுதியான நம்பிக்கையாயிருக்கிறீர். 21ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரையாவது: ஆலயத்திற்கு கொஞ்சம் எண்ணெயாவது ஓர் மெழுகு திரியாவது கொடுக்கிறது. புதுமை. முற்காலத்தில் லியோ இசாரியா என்னும் அரசன் அப்பொழுது வாழ்ந்து வந்த பதிதர்களுக்கு உதவி செய்து தானும் பதிதனாகி தேவமாதா முதலான அச்சிஷ்டியர்களுடைய அச்சிஷ்ட பண்டங்களையும் சுரூபங்களையும் வணங்க வேண்டாம் என பணித்தது கிறிஸ்தவர்களுக்கே அநேக விதங்களில் இன்னல் விளைவித்து வந்தான். அப்பொழுது புனித தமாசென் அருளப்பர் கலிப் என்ற அரசரின் அமைச்சராக தமாசென் பட்டணத்தை ஆண்டு கொண்டிருந்தார். அவர் பதிதான சிங்கம் என்ற அரசரை எதிர்த்து நின்று அவன் ராச்சியத்திலிருந்த கிறிஸ்தவர்களுக்கு பற்பல நிரூபங்கள் எழுதி அவர்களை சத்திய வேதத்திலும் விசுவாசத்திலும் திடப்படுத்தினார். சிங்கம் என்ற அரசன் இதை அறிந்து அவர் மீது பகை வைத்து அவரை கெடுக்க வேண்டும் என்ற ஆசையினால் ஒரு கபடான தந்திரம் செய்தான். பொய்யான ஒரு கடிதம் எழுதி அதில் சிங்கம் என்ற அரசர் தமாசென் பட்டணத்துக்கு படையோடு வந்தால் தானே அந்த பட்டணத்தை அவருக்கு கையளிப்பேன் என்று எழுதி வைத்த அந்த கடிதம் தமாசென் அருளப்பர் தனக்கு அனுப்பினார் என்று பொய் சொல்லி அந்த கடிதத்தை கலிப் என்னும் அரசருக்கு அனுப்பினான். அரசர் அந்த கடிதத்தை வாசித்து இது நன்மை என்று ஏற்று தன் அமைச்சரால் தமாசென் அருளப்பரை வரவழைத்து அவருக்கு அதை காண்பித்தான். அவர் தம் கையொப்பம் வைத்திருக்கிறதையும் தம் எழுத்து போல் இருக்கிறதையும் கண்டு இது என் மீது உண்டான கபடம் என்றும் நான் அத்தகைய காகிதத்தை ஒரு காலும் எழுதவில்லை என்றும் எவ்வளவோ அவரிடத்தில் எடுத்து சொல்லியும் அவர் சொன்ன நியாயங்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை கோபித்து அவருடைய வலது கையை அறுக்க கட்டளையிட்டான். அறுக்கப்பட்ட கையை தெருவீதியில் அவர் செய்த குற்றம் எல்லாரும் அறியும் வண்ணம் கழுமரத்தில் கட்டி வைக்க சொன்னான். அப்படியே செய்தார்கள். புனித தமாசென் அருளப்பர் ஒரு கை இல்லாதவராக தனது வீட்டுக்கு சென்று அரசரின் கோபம் அமர்ந்த பிறகு அன்று மாலை மீண்டும் அரசரிடம் அறுக்கப்பட்ட கையை திரும்ப தமக்கு கொடுக்க வேண்டுமென கெஞ்சி மன்றாடினார். அரசரானவர் ராசன் எழுதின காகிதம் கள்ள காகிதம் என்று அறிந்து சந்தேகப்பட்டு புனித தமாசன் அருளப்பர் மீது மனமிறங்கி அறுக்கப்பட்ட கையை அவருக்கு கொடுக்க கட்டளையிட்டான். அவர் அதை வாங்கி தேவமாதாவின் கோவிலுக்கு சென்று மிகுந்த பக்தியோடும் நம்பிக்கையோடும் மன்றாடினதாவது: என் ஆண்டவளே, உம்முடைய சுரூபங்களை வணங்காமல் இருக்கக்கூடாது என்று நான் எழுதினால் என் கை அறுக்கப்பட்டதே. அந்த வணக்கம் உமக்கு ஏற்கும் வணக்கம் என்றும் என் பேரில் எழுதின காகிதம் பொய்யான காகிதம் என்றும் எல்லாரும் அறியும்படிக்கு என் கையை ஒட்ட வைப்பீரானால் அதை கொண்டு இனிமேல் உம்முடைய வணக்க ஸ்தோத்திரத்துக்காக எழுதுவேன் என்று மன்றாடினார். அப்படியே மன்றாடின பிறகு தேவமாதாவை நம்பி தமது கைப்பட்டையில் துண்டிக்கப்பட்ட கரத்தை கோர்த்து வைக்கவே அற்புதமாக இரண்டும் முன்னிருந்தார் போல் ஒட்டி கொண்டன. அந்த புதுமை உடனே ஊர் முழுவதும் பரம்ப அரசர் அதை கேள்விப்பட்டு அவரை அழைத்து அவருடைய கையை அறுத்ததற்கு மன்னிப்பு கேட்டது மட்டுமல்லாமல் என்னிடம் எதை கேட்பீரோ அதையெல்லாம் கொடுப்பேன் என்று சொன்னான்.
அவரோவென்றால் எனக்கு வேறொன்றும் வேண்டாம், அமைச்சர் உத்தியோகத்தை விடுவதற்கு உத்தரவு கொடுத்தால் போதும் என்றார். அந்த உத்தரவை பெற்ற பின் சாகும் வரையிலும் தேவமாதாவின் பேரில் நன்றி அறிந்தவராய் மிகுந்த பக்தி வைத்ததினால் நல்ல மரணத்தை அடைந்து புனிதராய் கொண்டாடப்படுகிறார். சாகும் வரையில் அவரிடத்தில் தேவமாதா செய்த புதுமையின் அடையாளமாக அவருடைய கை ஒட்டின இடத்தை சுற்றி சிவப்பான ஒரு தழும்பு இருந்தது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இடைவிடாமல் தேவமாதாவினுடைய திருப்படங்களையும் சுரூபங்களையும் நீங்கள் வாங்குவதுமின்றி அவைகளை உங்களால் இயன்ற அளவு மற்றவர்களும் வணங்கும்படி செய்ய கடவீர்களாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க.